உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இந்த B Ed பட்டதாரிகள் இருக்கு இல்லையா, அவங்களோட எதிர்காலத்தை சார்ந்து தான் இந்த பதிவு. அதாவது இது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு இந்த பதிவு சொல்லியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னடா இது அரசியல் தலைவர்கள் எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து சொல்லக்கூடிய விடயங்களை ஒரு பதிவாக போட்டுக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். அதாவது என்னென்னா, ஏதாவது ஒரு வகையில் கற்றல் கற்பித்தலுக்கு அரசு பள்ளிகளில் வந்துட்டு ஆசிரியர் பணி நிரப்பப்பட வேண்டும். அதற்கு ஒரு தூண்டுகோலாக அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாது நம்மளை போன்ற சமூக வலைத்தளங்களில் உள்ளவர்களும் பொதுமக்களும் அனைவருமே வந்துட்டு சேர்ந்து ஒரு குரல் கொடுக்கும்போது அரசுக்குன்னு வந்துட்டு சில விடயங்கள் வந்துட்டு ஏன் இப்போதைக்கு முடியலை, ஏன் வந்து தள்ளி போகுது, அதற்கான காரணத்தையாவது அவங்க சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த காரணத்தையாவது தெரிந்து கொள்ளணும், இல்லைன்னா பணி நியமனத்தை உறுதிப்படுத்தணும். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய நோக்கம். ஸோ அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் நம்ம இந்த பதிவு பதிவு பண்ணுறோம். தமிழ்நாட்டில் உள்ள அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு அரசு மற்றும் தனியார் கல்வியியல் கல்லூரிகளை வந்து கடந்த ஆண்டு இளநிலை கல்வியியல் B Ed பட்டம் பெற்ற அறுபதாயிரத்துக்கு மேற்பட்டோருக்கு வந்துட்டு ஓராண்டுக்கு மேலாகி தற்காலிக பட்டச் சான்றிதழும் ஒருங்கிணைந்த மதிப்பெண் சான்றிதழும் வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்போ P G T R B அறிவிச்சிட்டாங்க. அதில் எனக்கிட்ட கூட சில உறவுகள் கேட்டிருந்தாங்க. இப்போ நான் வந்துட்டு எங்களுக்கு இன்னும் சர்டிஃபிகேட் வரலையே சார், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் அது கூட சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஒவ்வொரு செமஸ்டருக்கான மார்க் ஷீட் உங்களுக்கு வந்திருக்கும், நீங்கள் அதை வச்சு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன். அப்போ லாஸ்ட்டு செமஸ்டருக்கான மார்க் ஷீட் இன்னும் வரல அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னென்னா, இந்த ஒரு ஆண்டு ஆகியும் வந்துட்டு இன்னும் ஏன் வந்துட்டு அவங்களுக்கான சர்டிஃபிகேட்டு கொடுக்காம இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அவர்களின் வேலைவாய்ப்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். இந்த பட்டதாரிகளின் எதிர்காலம் தொடர்பான விவகாரத்தில் வந்துட்டு தமிழக அரசும் தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகமும் பொறுப்பின்றி செயல்படுவது கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இதுபோக பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழக மானியக்குழு விதிகளின்படி எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் அதன் முடிவுகள் வந்து வெளியான நாளிலிருந்து நூற்றி எண்பது நாட்களுக்குள் ஒருங்கிணைந்த மதிப்பெண் சான்றிதழ், பட்டச் சான்றிதழ் உள்ளிட்ட அனைத்து சான்றுகளும் வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது விதி. ஆனால் கடந்த ஆண்டு மே மாதம் நடத்தப்பட்டு அடுத்த சில வாரங்களில் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட B Ed தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஓராண்டுக்கு மேலாகி இன்று வரை எந்த சான்றிதழும் வழங்கப்படவில்லை அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு B Ed பட்டம் பெற்று ஓராண்டுக்கு மேலாகியும் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட பட்டதாரிகளால் எந்த வேலைக்கும் செல்ல இயலவில்லை அப்படிங்கிறத தகவலாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தமிழக அரசு பள்ளிகள் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களை நியமிப்பதற்கான ஆள் சேர்ப்பு அறிக்கையை வந்துட்டு கடந்த பத்தாம் தேதி தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்துட்டு வெளியிட்டது இல்லையா? ஸோ இதை தான் நான் சொல்லியிருந்தேன். அதை தான் வந்துட்டு அன்புமணி அவர்களும் வந்துட்டு சுட்டி காட்டியிருக்கிறாங்க. அந்த பணிக்கு விண்ணப்பிக்கவும் சான்றிதழ்களின் நகல்களை ஆன்லைனில் பதிவேற்றம் செய்யவும் ஆகஸ்ட் பன்னெண்டாம் நாள் கடைசி நாளாகும். ஆனால் அதற்குள்ளாக புதிய B Ed பட்டதாரிகளுக்கு தற்காலிக பட்டய சான்றுகளும் ஒருங்கிணைந்த மதிப்பெண் சான்றிதழும் கிடைக்க வாய்ப்பில்லை. அதனால் கடந்த ஆண்டில் B Ed தேர்ச்சி பெற்ற அறுபதாயிரம் பேரில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியில் சேருவதற்கு தகுதி பெற்ற நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அப்பணிக்கு விண்ணப்பிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்கிறாங்க. தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், பதிவாளர், தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் உள்ளிட்ட பதவிகள் கடந்த மூன்று ஆண்டுக்கு மேலாக வந்துட்டு காலியாக கிடப்பது தான் அனைத்து குழப்பங்களுக்கும் காரணம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது பெரிய ஒரு சங்கடமான விஷயமா இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தில் வந்துட்டு துணைவேந்தரும் இல்லை, பதிவாளரும் இல்லை, தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலரும் இல்லை அப்படிங்கிறது. ஸோ ஏன் இதில் வந்துட்டு இவ்வளவு ஒரு அஜாக்கிரதையாக காலதாமதம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா நம்ம பல பதிவுகள் சொல்கிற மாதிரி தான் கேப்டன் இல்லாத கப்பல் போன்ற ஒரு விடயமாக தான் இது இருக்கும், ரைட்டுங்களா? துணைவேந்தர் உள்ளிட்ட பதவிகளில் வந்துட்டு பொறுப்பு அதிகாரிகளாக பேராசிரியர்கள் நியமிக்கப்பட்டிருக்கும் போதிலும் அவர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லாததால் இதுவரை சான்றிதழ்களை வழங்க முடியவில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டிய தமிழக அரசு அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்னென்னா, இப்போ எனக்கு ஒரு குழப்பம் இருக்குங்க. இது என்ன குழப்பம்னு சொல்லி நான் சொல்லிடுறேன். இப்போ நான் படித்த B Ed college வந்துட்டு இப்போ இல்லை, அந்த காலேஜை மூடிட்டாங்க. இப்போ எனக்கு வந்துட்டு தமிழ் வழி சான்றிதழ் பிஎஸ்எம் சர்டிஃபிகேட் வாங்கணும், கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படிங்கிற போது அதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண வேண்டியிருக்குது, தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தில் போய் நேரடியாக போய் இதை வாங்க வேண்டியிருக்குது. இதை விட ஒரு கொடுமை, ஸோ வெளியில் சொன்னால் வெக்கம் என்னென்னா, நம்ம தான் படிச்சுட்டு அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் வீட்டில் பா வீட்டில் காவல் காக்க வச்சுட்டோம் இல்லையா? இப்போ இந்த காவல் காத்துக்கு இருந்த அந்த சர்டிஃபிகேட்டை இது ஏன் சும்மா அது பாட்டுக்கு மூலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரையான் என்ன பண்ணிருச்சு, அதோட வேலையை கொஞ்சம் காட்டிருச்சு. அந்த வேலையை காட்டையில் அதில் இந்த B Ed சார்ந்ததில் வந்துட்டு சின்னதாக டேமேஜ் பண்ணி விட்டுருச்சு. இப்போ அதுக்கு நான் டூப்ளிகேட்டு போய் அப்ளை பண்ணி நான் அந்த சென்னையிலேருந்து இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குது, நான் போயிட்டு அந்த கரையான் மேலே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் காப்பியை வச்சு அதோட ஆதாரத்தை காட்டி என்ன பண்ண வேண்டியிருக்கு, நான் போய் இந்த சர்டிஃபிகேட்டு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டு வாங்கணும். இது ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்குது. ஸோ இப்போ கல்லூரி இருந்துச்சு, நான் படிச்சுக்கிட்டு இருக்க கல்லூரி இருந்துச்சுன்னா இப்போ அதன் மூலமாகவே நம்ம பண்ணிடலாம். இப்போ அதுவும் இல்லாத போது இப்போ இதில் வந்துட்டு இந்த தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தில் வந்துட்டு பதிவாளரும் இல்லை, துணைவேந்தரும் இல்லை, துணை தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலரும் இல்லைங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அபத்தம்ங்கிறது இருக்குது. பொறுப்பு பேராசிரியர்களுக்கு வந்துட்டு அதற்கான அதிகாரம் இல்லைங்கிற போது இந்த சான்றிதழ்களை வந்துட்டு வழங்க இயலவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிக்கலுக்கு இந்த சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டிய தமிழக அரசு இதில் தமிழ்நாட்டில் கடந்த பத்தாண்டுக்கு மேலாக பட்டதாரி ஆசிரியர்களும் இடைநிலை ஆசிரியர்களும் நியமிக்கப்படவில்லை. இதுதாங்க இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதில் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மட்டும்தான் அவ்வப்போது குறைந்த எண்ணிக்கையில் நியமிக்கப்பட்டு வருகின்றன. நான் பல முறை உங்கள்கிட்ட சொல்கிற அது விஷயந்தான். ஏன்னா இப்போ பிடி அசிஸ்டண்ட்டோ செகண்ட் கிரேட் டீச்சர்ஸோ வந்து நியமிப்பதில் வந்துட்டு பல இழுபறிகள் இருந்து தான் இப்போ ஒவ்வொரு விஷயமா நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் முதுநிலை பட்டதாரிகள் வந்துட்டு அவ்வப்போது வந்துட்டு என்னென்னா நியமிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. டிஆர்பி எக்ஸாம் வச்சுருக்காங்க. அது வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அப்பப்போ வந்து நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் இந்த டிஆர்பி பிஜிடிஆர்பி இப்போ அறிவித்ததுமே வந்துட்டு அதற்கு முன்னாடி நான் சொல்லிக்கிட்டு இருந்தது கண்டிப்பாக வரும், இதில் எந்த ஒரு சிக்கலும் இல்லை, ஏன்னா எந்த ஒரு வழக்கு நிலுவை இப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த தேர்வு அறிவித்தது போல் மாதம் வேணால் முன்ன பின்னே இருக்குமே தவிர ஆனால் கண்டிப்பாக இதற்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னு நம்ம அடித்து சொன்னோம். அதேபடியே வந்துருச்சு. ஸோ படிச்சுக்கிட்டு இருக்கவங்க அதை படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அது மகிழ்ச்சி. இதனை கருத்தில் கொண்டு உரிய காலத்தில் தற்காலிக பட்டச் சான்றிதழ்களையும் ஒருங்கிணைந்த மதிப்பெண் சான்றிதழ்களையும் வழங்காததன் மூலம் அந்த பணிக்கான போட்டித் தேர்வுகளிலும், ஏன்னா பிஎட் முடித்தவங்க இப்போ டெட்டு தேர்வு வச்சாலுமே அதை எழுதுறதுக்கு இந்த சான்றிதழ் வேணும் இல்லையா, இதை வந்துட்டு பங்கேற்க விடாமல் தடுக்கிறதோ அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதில் அரிதிலும் அரிதாக நடத்தப்படும் ஆசிரியர் பணிக்கான தேர்வுகளில் பங்கேற்க புதிய பிஎட் பட்டதாரிகள் அனுமதிக்கப்பட வேண்டும். அதற்கு வசதியாக அடுத்த இரு வாரங்களில் புதிய பிஎட் பட்டதாரிகளுக்கு தற்காலிக பட்டயச் சான்றுகளும் ஒருங்கிணைந்த மதிப்பெண் பட்டியலும் வழங்கப்படுவதை தமிழக அரசும் தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகமும் உறுதி செய்ய வேண்டும். இப்படியாக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்துட்டு அவர்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ அந்த பதிவு தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லியிருக்கக்கூடியது. ஸோ இது வந்துட்டு நான் முன்பே சொன்னது போல தான், இதில் எதுவும் ஒரு அரசியல் நோக்கத்திற்காக சொல்லப்பட்ட ஒரு விடயம் இல்லை. இப்படியாக ஒவ்வொரு விடயமும் நம்ம தமிழக அரசுக்கு நம்ம பார்வைக்கு கொண்டு செல்லும்போது இதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இதில் இருக்கக்கூடிய வேறு எதுவும் பிரச்சனைகள், சாதக பாதகங்களாம் வந்துட்டு அலசு ஆராய்ந்து உடனடியாக அதற்கான முடிவு எடுப்பதற்கு ஒரு வழிகாட்டியாக நாமளும் இருக்க வேண்டும். ஏன்னா இதில் அரசை வந்துட்டு குறை சொல்வதற்கு நம்ம ஒன்றும் அரசியல்வாதி இல்லை, நம்ம ஒன்றும் எதிர்க்கட்சி இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் யார் ஆட்சி செய்தாலும் நமக்கு மக்களுக்கு நல்லது நடக்கணும், அவ்வளவுதான். இதில் வந்துட்டு நீ அந்த கட்சிக்கு சார்பாக பேசுகிற, நீ இந்த கட்சிக்கு சார்பாக பேசுகிற அப்படிங்கிறதெல்லாம் இங்கே இல்லை. நம்மளால் முடிந்த அளவிற்கு ஒரு பதிவிலையாவது நம்ம வந்து சுட்டி காட்டும் போது அதனை சரி செய்வதற்கு, அந்த நிர்வாக முறையை வந்து சீர்படுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையுங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த பதிவு. உறவுகளை மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.